ஹலோ ஆல், ரீசெண்டாக இண்டஸ் வேலிலேருந்து ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு வாக் வாங்கினேன். 24 சென்டிமீட்டரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். சுண்டல் ரெசிபி தான் பீச் ஸ்டைலில். ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி புதுசாக பாத்திரம் வாங்கினா உடனே செஞ்சிருவீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும்னா கீழே கூப்பன் கோட் இருக்குல்ல, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சுஹேல்ஸ் கிச்சன் உங்களுக்கு 12% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் MRP ப்ரைஸோட. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பான கடாய், நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம், எல்லாமே ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாட்டே பண்ணிக்கலாம், எல்லாமே கிரேவி கரீஸ் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கிறனால உங்களுக்கு டக்குன்னு சூடும் பிடிக்கிறது கிடையாது. இதில் இதுக்கு வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட்டோட வருது உங்களுக்கு. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. லிட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக இருக்குது. ஸோ எந்த ஒரு பொருளுமே வந்து நம்மளுக்கு நல்லா கனம் இருந்துச்சுன்னா அது நல்லா லைஃப் லாங் வரைக்கும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சாஸ் பேனும் வாங்கியிருக்கேன், அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ஒரு ப்ளூ கலர் கோட்டிங்கில் இருக்கும். ஸோ என்னோடய கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஈவினிங் டைமில் நம்ம காஃபி போட்டு குடிக்கிறது வழக்கம் தானே. ஸோ இந்த மாதிரி லாங் ஹேண்டலாக இருக்கிறனால நம்மளுக்கு பிடிச்சி தூக்குறதுக்கும் ஹீட் ரெசிஸ்டன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சாஸ் பேன் தான். ஸோ இந்த சாஸ் பேனை வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கூப்பன் கோட் இருக்குல்ல 12% இண்டஸ் வேலி பேஜில் போய் நீங்கள் சுகேல்ஸ் கிச்சன் நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து கூப்பன் கோடில் அப்ளை கூப்பன் இருக்கும். அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 12% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். லிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹெவியாக இருக்குது. அந்த மூணு இதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃப்ளோ ஆகிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ ஈவினிங்கில் வந்து நான் காஃபியும் போட்டுட்டேன். ஸோ காஃபி போடுறப்ப நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன், கீழே ட்ரிப்பாகவே ஆகலை. காஃபியும் சர்க்கரையும் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட இதுவாகலை. ஸோ நல்லாவுமே இருக்குது. கீழே வந்து உங்களுக்கு அடியும் பிடிக்காதீங்க. ஸோ நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ இது வந்து மூடியும் இருக்குது, நீங்கள் அழகாக மூடியும் வச்சுக்கலாம். மூணு இது மாதிரியும் இருக்கும். நீங்கள் இது வெறும் பால் காய்ச்சல் மட்டும் இல்லை, நீங்கள் பாஸ்தா வேக வைக்கிறதுக்கோ என்ன கிரேவிஸ் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஈவினிங் வந்து பிஸ்கெட்டும் காஃபி வச்சு குடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அந்த பீச் சுண்டல் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த வாக் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, நல்லா நீட்டமான ஹேண்டலோடு இருக்குது. இப்போ அந்த பீச் சுண்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அந்த வாக்கில் வந்து வாக் வந்து கொஞ்சம் காஞ்சோன்னே கொஞ்சமாக எண்ணெய் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டு தூளெல்லாம் போட்டுக்கலாம். அதை நான் கீழே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதை போட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸு கொஞ்சம் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் பட்டாணி வந்து நான் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒயிட் பட்டாணி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சனால எப்படி இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதிக்க விட்டுனா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்தோன்னே கொத்தமல்லி தழை தூவி ஏற்கனவே நம்மளோட சூப்பரான பீச் சுண்டல் ரெடி ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து அந்த பானிபூரியோட வச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இண்டஸ் வேலி ப்ராடக்ட்ஸும் எப்படி இருந்துச்சு எனக்கு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது யாராவது வாங்குனீங்கன்னா எனக்கு மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூரி போட்டுட்டு மேலே சன்னா ஊற்றிட்டு கொத்தமல்லியும் வெங்காயமும் போட்டால் நம்மளோட சூப்பரான பீச் ஸ்டைல் சன்னா ரெடி ஆகிடும்.